செலிபிரிட்டி கப்பிள்ஸான sneha அண்ட் பிரசன்னா அவர்கள் நேற்று மே லெவன் அவங்களுடைய பதிமூணாவது வெட்டிங் ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. sneha அண்ட் பிரசன்னா ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே அச்சமில்லை அச்சமில்லை அப்படிங்கிற படத்தில் ஒன்றா சேர்ந்து நடிச்சது மூலமாக லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு விஹான் அப்படின்னு மகனும் ஆதினந்தா என்ற ஒரு மகளும் இருக்காங்க. ஆக்டர் பிரசன்னா அவர்கள் லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்து மூலம் பார்த்தீங்கன்னா பிரசன்னா அவர்கள் மறுபடியுமே தமிழ் சினிமாவுக்கு ரீ என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா சூப்பர் பிரசன்னா அவர்கள் ரொம்ப சூப்பர் ஹிட்டாகவுமே அமைஞ்சிருக்கு. sneha அவர்கள் இப்போ நிறைய மூவிஸில் கமிட் ஆகி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய ஒரு ரியாலிட்டி ஷோவில் ஜட்ஜாகவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ ரெண்டு பேருமான அஃபிஷியல் விஷயம் பார்த்தீங்கன்னா யூகேல இருக்காங்க. அண்ட் யூகேல தான் இவங்களோட இந்த வெட்டிங் ஆனிவர்சரியை கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றா சேர்ந்து கேக் கட் பண்ண முடியாத இந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியாஸில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதே போல் பிரசன்னா அவர்களும் sneha கூட இருக்கும்போது நிறைய பிக்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணி வெட்டிங் ஆனிவர்சரி விஷஸ் பண்ணியிருக்காங்க. ஹாப்பி ஆனிவர்சரி my dear Kannamma, நீ தான் என்னுடைய லைஃப், நீ என்னோட உலகத்தை வந்ததுக்கப்புறம் என் விஷயத்து லைஃப்பில் நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு, நீ தான் என்னோட ஏஞ்சல், நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு விஷஸ் பண்ணியிருக்காரு. sneha பிரசன்னா அவங்களோட இந்த வெட்டிங் ஆனிவர்சரிக்கு இவங்களுடைய ஃபேன்ஸ் செலிபிரிட்டி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு எல்லாரும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஃபோட்டோ ஷேர் பண்ணி விஷஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் விஷ் பண்ண வச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.